சில இடங்கள்ல நிலங்களுடைய மதிப்பு தொகையை அதிகமா நிர்ணயிச்சிட்டாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இன்னொரு தரப்புல குறைவா மதிப்பீடு செய்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு. அப்ப இது இரண்டுக்கும் போதுமான வாய்ப்புகள் வழங்கப்பட்டு ஆட்சேபனைகள் எதுவும் இருந்தது அப்படின்னு சொன்னா கேட்டுதான் நீதிமன்றம் இறுதி செய்யும் அப்படிங்கிற ஒரு விவகாரத்தை நீதியரசர் பரதசக்கரவர்த்தி நீதிமன்றத்துல தெரிவிச்சிருக்கிறாரு. இதுவரை நிறைவடைந்த அந்த மதிப்பீட்டு பணிகளினுடைய அறிக்கைகள் neomax தரப்பு வழக்கறிஞர்களுக்கும் பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தரப்பு வழக்கறிஞர்களுக்கும் வழங்கப்பட்டிருக்கு. அதிலிருந்து அவர்கள் ஆட்சேபனையை தெரிவிப்பதற்கு போதுமான அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கு. செப்டம்பர் 19க்குள்ளாக அவங்க அவங்களுடைய ஆட்சேபனைகளை பதிவு செய்யலாம். அது மட்டும் இல்லாம பொதுவெளியில EOW போலீசினுடைய அந்த இணையதளத்துல செப்டம்பர் 18க்குள்ளாக இதுவரையில் நிறைவடைந்த அந்த நிலங்களை மதிப்பீடும் பணி அப்படிங்கிற அந்த அளவுல அந்த அறிக்கையை அப்லோட் செய்யணுங்கிறதையும் நீதியரசர் பரதசக்கரவர்த்தி மென்ஷன் பண்ணியிருக்கிறாரு.